நம்ம ukraineல ஊழல்கள் கேள்விப்பட்டிருப்போம். அ பிரிகேட்ஸ்ல இருக்கக்கூடிய ஆளுங்கலாம் தெறிச்சு ஓடி போயிடுறாங்க, காணாம போயிடுறாங்க. அதுவும் சமீபத்தில நூத்தி ஐம்பத்தஞ்சாவது பிரிகேட். இது பிரான்ஸால அ ட்ரெயின் பண்ணப்பட்ட அதிநவீனமான பிரிகேட் அப்படிங்கிறது போலலாம் சொல்லி போலாண்ட்ல கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. போலாண்ட்லேருந்து ukraineக்கு வந்தாங்களோ இல்லையோ, திரும்பி பார்த்தா ஆள காணோம், ஆள விடுங்கடா சாமின்னு எல்லாம் தெறிச்சு போயிட்டாய்ங்க. அதுவே மிக பெரும் பேசு பொருளா இருந்தது. இந்த பக்ரோஸ்க் பையன்லாம் சண்டையே இல்லாம பகுதிகள விட்டு குடுத்துட்டு போயிட்டாங்க. அதுவும் ப்ராப்பரா ட்ரெய்னிங்கே பண்ணல, துப்பாக்கி கூட வச்சுக்க தெரியல அப்படிங்கிறது போல பல குற்றச்சாட்டுகள் அந்த பிரிகேட் மேல இருக்கு. இதுபோல பல நூதனமான ஸ்கேம்ஸ்லாம் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா, தான் சொந்த பிரிகேடு, அதாவது ரஷ்ய வீரர்கள வந்து பிடிக்கிறாங்க, போர் கைதிகளா பிடிக்கிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது சித்திரவதை பண்றாங்க, ஏதாவது பண்றாங்கன்னா கூட, அது போர் குற்றம் தான். அது ஓகே. ஆனா, சொந்த பிரிகேடு, அந்த பிரிகேடோட கமாண்டரு, அந்த கமாண்டருக்கு கீழ இருக்கக்கூடிய வீரர்கள வந்து பார்த்தீங்கன்னா, கட்டி வச்சு, அடி அடின்னு அடிச்சு, அவங்க கிட்ட இருந்து பணத்த பறிமுதல் பண்ணி, அ சாமி எல்லாம் கேட்கவே முடியல. இப்படியுமா ukraineல நடக்கும் அப்படிங்கிறது போல, பல விஷயங்கள் திடுக்கிடும் விஷயங்கள்லாம் அதுவும் இப்போ சூழல் அ ட்ரம்ப் அவர்களோட நாட்கள் நெருங்க நெருங்க, பதவி ஏற்கும் நாட்கள் நெருங்க நெருங்க, போல பல விஷயங்கள் வெளிய வந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இருநூத்தி பதினொன்னாவது பிளண்டூன் பிரிட்ஜ் பிரிகேட். இந்த பிரிட்ஜ் போடுவாங்க இல்லையா? அ பிரிட்ஜ் எல்லாத்தையும் உடைச்சு விட்டாங்க russia அப்படின்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பொருட்கள், ஆயுதங்கள், அ மக்களை கூட்டிட்டு போய் விடணும்னா, அதுவும் ரிவர்லாம் கிராஸ் பண்ணி போகணும்னா, ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஒண்ணு பிளண்டூன் பிரிட்ஜ் இருக்கும் இல்லையா? ஸோ அதை போட்டு ரெடி பண்ணக்கூடிய பிரிகேடு. இந்த பிரிகேடோட கமாண்டரா வந்து பார்த்தீங்கன்னா, ஓலக் அவர்கள் இருக்காரு. இது வந்து அப்பா. அவரோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா, விளாடிஸ்லாவ். ஆக்சுவலா இது ஒரு பெரிய பேரு. அதுல நான் ஃபர்ஸ்ட் நேம் மட்டும் எடுத்து நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த விளாடிஸ்லாவ் அவர்கள் வந்து பயங்கரமான அ சித்திரவதை பண்ணியிருக்கிறாரு. அதுவும் இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாம் கெட்டு போற அளவுக்கு அடிச்சிருக்கிறாரு. கட்டி வச்சு சிலுவையில அறைஞ்சு. அதாவது எப்படி சொந்த பிரிகேட சொந்த மக்களை இப்படி செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கும்போது, இதெல்லாம் யாருப்பா அப்படிங்கிறது போல இருக்கு. இவங்கெல்லாம் யாரு? எந்த லோகத்திலிருந்து இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது போல இருக்கு. ukraineஓட தோல்விக்கான காரணம் உக்ரைனியர்கள் தான். ரஷ்யாவோ மேற்குலக நாடுகளோ கிடையாது அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. இதுல இது வந்து என்னப்பா Telegram channel இருக்குது, அதை வந்து நீ எடுத்துட்டு வந்து பேசுறியா அப்படிங்கிற போல இருக்கும். மேல வந்து பாத்தீங்கன்னா இமேஜோட போட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது ukraineஓட மீடியாக்கள் சைடில் அட்டாச் பண்றேன், அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். நியூஸஸ்லாம் பெருமளவில் வந்திருக்கு, யாருமே தண்டிக்கப்படலை. இது போல ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு, அநீதி நடந்திருக்கு, தண்டனை வேணும் அப்படிங்கிறது போல குரல்கள் வந்திருக்கு. இதை வந்து பாத்தீங்கன்னா ukraineஓட எம்பிஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, ukraineஓட சேனல்லே லைவா இப்பெல்லாம் டிபேட் போகுது. முன்னாடி மாதிரிலாம் கிடையாது, இந்த பேச்சு சுதந்திரம் இல்லை அப்படிங்கிறது மாதிரிலாம் இல்லை. இப்பெல்லாம் எல்லாத்தையுமே மீடியா பர்சன்ஸ் வந்து அதிக அளவுல கேட்கறாங்க. ஏன் அப்படிங்கிறது தெரியல, இத்தனை நாள் இது போல இல்லை, ஏன் இப்போ அப்படிங்கிறது போல கேள்விகள் சந்தேகங்கள் பலது இருந்தாலுமே பட் பரவாயில்ல, இப்போவாச்சும் முன் வந்திருக்கிறாங்க ukraineஓட மீடியாக்கள். இப்போ ukraineஓட மீடியாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்பி, ukraineஓட எம்பியை உட்கார வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவு செயலோட இருக்கும். இவங்களோட பேரு யூலியா யாட்ஸ்கி.
அ இவங்க தரப்புல வந்து கேட்கும்போது, ஏங்க அதுக்கெல்லாம் ப்ரூஃப் இல்லைங்க அப்படிங்கிறது போல அவங்க தரப்புல இருந்து சொல்ல சொல்ல, அங்க எதிர்ல இருக்கக்கூடிய ஆங்கர் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே கொக்கி போட்டு இழுக்குறாங்க. இதான் இமேஜ் பார்த்தீங்களா? இதுபோல இமேஜ்லாம் பார்க்குறீங்களா? வீடியோ பதிவுகள்லாம் பார்க்குறீங்களா? குற்றச்சாட்டுகள் எவ்வளோ வருது தெரியுமா? அப்படிங்கிறது போல கேட்குறாங்க. அதுக்கான பதில்கள் இல்ல. இப்போ வரைக்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்படல அப்படின்ற ஆதங்கங்கள் ukraineல இருக்கக்கூடிய பல நபர்களுக்கும் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது ukraineல இருக்கக்கூடிய ஒரு லாயர் சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ லோட் ஆயிருக்கும். இவர் தரப்பு வந்து எப்படின்னா, எல்லாம் ஆண்கள்னாலே இந்த ஜிடிஏ கேம் விளையாடுற மாதிரி ஆகிப்போச்சு. அ தெருவுக்குள்ள, அதாவது வீட்டை விட்டு தெருவுல கால் எடுத்து வச்சீங்க அப்படின்னா ஜிடிஏல எப்படி த்ரீ ஸ்டார் வந்துருது, அது போல வந்துருது ஆண்களுக்கு. புடிச்சிட்டு போயிடுறாங்க டிசிசி எம்ப்ளாயிஸ் அப்படிங்கிறது போல. இப்போ டிசிசி எம்ப்ளாயிஸ் வளைச்சு வளைச்சு பிடிக்கிறாங்க. அப்படி பிடிச்சிட்டு போற நபர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, சைடில் லோட் ஆயிருக்கும், எல்லாம் டார்மெண்ட்ரி மாதிரி இருக்குது, கொண்டு போய் அடைச்சிட்றாங்க. இது மாதிரி ஒரு ஹாஸ்டல்ல பாவம் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டைம் வருது. போனாங்கன்னா ரெண்டு மூணு மாசம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. கடினமான ட்ரைனிங் இருக்கு. அது பிரான்ஸ் மாதிரி ஆளுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா காசு மட்டும் வாங்கிக்கிறாங்க ட்ரைனிங் கொடுக்குறேன்ட்டு. ஆனா திரும்பி பார்த்தா ஆளுங்க இருக்க மாட்டேறாங்களே அப்படிங்கிறனால குற்றச்சாட்டுகள் ஒரு சைடு இருக்கு. நாங்க உதாரணத்துக்கு நூத்தி ஐம்பத்தஞ்சாவது பிரிகேடு, போலாண்டு ஒரு பிரிகேடு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் ஆயிரக்கணக்கான அப்ளிகேஷனுங்கிறாங்க. இப்ப வரைக்கும் ஒரு ஆள் வந்து சேரல ukraineல அப்படிங்கிறது போல அது தனியா ஒரு குற்றச்சாட்டுகள் போயிட்டு இருக்கு. பிரான்ஸோட அந்த பிரிகேடு காணாம போச்சு. போல பல விஷயங்கள் நடக்குது. ட்ரைனிங் பண்ணி போய் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு திரும்பி பார்க்கும்போது எல்லாத்தையும் போட்டுட்டு வீட்டுக்கு போய் திரும்பி சேர்ந்துக்க வேண்டியதுதான் அப்படிங்கிறது போல முடிவெடுத்துட்டாங்க போல தெரியுது ukraine தரப்புல இருந்து. ஏன்னா இருக்கத்தானே செய்யும். சொந்த கமாண்டரே வந்து பாத்தீங்கன்னா போர்க்களம், ஃப்ரண்ட் லைனு, மக்கள் காப்பாத்தணும், போற ரஷ்யா வீரர்களை வச்சு சண்டை பிடிச்சிட்டு இருக்கணும். எதிரிகள் உள்ள நுழையும் போது சொந்த வீரர்களை வந்து இப்படி வச்சு சித்திரவதை பண்ணிட்டு இருந்தா எப்படி துப்பாக்கி எடுத்து கொண்டு போய் சுடுறதுக்கு மோட்டிவேஷன் இருக்கும்? இதுக்குள்ள பல ஆதங்கங்கள் இருக்கு இல்லையா? அதெல்லாம் எங்க போய் சொல்றதுன்னு தெரியல. பட் இது போல கொடுமைகள் ukraineல பெருமளவில் நடந்திருக்கு. இதுக்கு நியாயம் வேண்டும், நீதி வேண்டும். என் ஜெலன்ஸ்கி அவர்களை தோக்கடிக்கிறதுக்குன்னே வரக்கூடிய சில செய்தி, சில சதி இது. இந்த சதியெல்லாம் தடுத்து நிறுத்தணும். நல்லது நடக்கும் ukraineக்கு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல செய்திகளுக்குள்ள போக ஆரம்பிச்சிடலாம். இப்ப அதே ரஷ்ய சைட்ல போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரஷ்ய வீரர்கள்லாம் வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணலாமா அப்படிங்கிறதுல அதுல வந்து ஆர்வமா இருக்காங்க. களத்துல எப்படி முன்னேறலாம், ஆஹ் எப்படி அந்த, அந்த சைட்லயே சில பல ஊழல்கள் இருக்கு. பட் இருந்தாலும் அந்த ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்கள், டிஃபென்ஸ் மினிஸ்டர் பெல்லோஸ் அவர்கள் எல்லாம் பேட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சமீபத்துல கூட இந்த சிவர்ஸ்க் பையில வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய கமாண்டரை சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பெருமளவுல வேலை செய்யலவர் பொய் சொல்லிக்கிறாரு அப்படிங்கிறது போல எல்லாம் குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. அங்கேயும் சில பல தப்புகள் நடக்குது. ஆனா இந்த அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா இந்த அலாஸ்கா பகுதியில கிரேட் சூப்பர் பவர் ட்ரில்லுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரில் இந்த அலாஸ்கால நடந்துச்சு. நம்ம கூட அதை பார்த்திருந்தோம். பேராட்ரூப்பர்ஸ் வந்து குதிக்கிறாங்களா, கரெக்டா நடக்குதா அப்படின்னு இந்த பனி பகுதியில வந்து செய்யறாங்களா அப்படிங்கிறத ஒரு டெஸ்ட் செஞ்சு பார்த்தாங்க ட்ரில். அதுல பெரும்பான்மையான பேராசூட் வந்து குறி குறிப்பிடப்பட்ட இடத்துல இறங்கல. சில நபர்களுக்கெல்லாம் கை கால்லாம் முறிஞ்சிருச்சு. அதுவும் சில நபர்கள்லாம் கவலைக்கிடமா இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அது ஒரு நபர் குதிக்கும்போது பேராசூட்டே ஓப்பன் ஆகல அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்தோம் அந்த சைடு. ஆனா இப்ப அதுக்கு கம கவுண்டர் குடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவா இல்ல என்னன்னு தெரியல. இவங்க முடிவு பண்ணிட்டாங்க ரஷ்ய தரப்பு. இவங்களது சக்சஸ் தான் எப்பவும் போல ரஷ்ய தரப்புல. அங்க தான் அமெரிக்கா அது ஃபெயிலியர். பட் ஆனா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, பத்தாயிரம் அடி உயரத்துல இருக்கும்போது எண்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு வந்து பேரா ஜம்பிங் பண்ணியிருக்கிறாங்க. பேரா ட்ரூப்பர்ஸ் வந்து ஜம்ப் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு சாதனை படைச்சிருக்காங்க. ரெகுலரா இது போல ஸ்ட்ராட்டோஸ்பியர்லேருந்து குதிச்சு காட்டுறது, இது போல வேலைகள்லாம் அ சர்வ சாதாரணமா ரஷ்யர்கள் செய்வாங்க. ஏன்னா அந்த குளிர் பிரதேசமா இருக்கு இல்லையா? நார்மலாவே இது போல அதீத குளிர் பிரதேசத்துல வாழ்ந்திருக்கிறதுனாலே இது போல சாகசங்கள்லாம் செய்வாங்க. அ அந்த டைம் நடந்திருக்கு. இப்ப அதுக்கு கவுண்டர் குடுக்கணுன்றது போல ரஷ்ய தரப்பு செஞ்சிருக்காங்களா? இல்ல எப்படி வேணுக்குன்னே செஞ்சாங்களா? சீண்டி பார்க்குறாங்களா அமெரிக்காவ அப்படிங்கிறது போலலாம் இருக்கு. அடுத்து இந்த கருங்கடல்ல நடந்தக்கூடிய இன்சிடென்ட்டுங்க. இது ஏதோ ஒரு சப்மரீன் ட்ரோன் பார்த்த வேலையா அப்படிங்கிறது போல விஷயங்கள், இல்ல வேற ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் நடந்துருச்சா? அப்படிங்கிற கண்ணோட்டத்திலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஆயில் டேங்கர் ஃபுல்லா முழுங்கிருச்சு இல்லையா? அதனால ஒரு நபர் இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்திகள் வருது. ஆனா ரஷ்ய தரப்பு வந்து அ அங்க இருக்கக்கூடிய குரூவ காப்பாத்திட்டோம் அப்படிங்கிற சொல்றாங்க. எக்ஸாக்ட்டான டீட்டெயில்ஸ் வரல. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. என்ன காரணம்? ஏது? அப்படிங்கிறது போல. ஏன்னா ரெண்டு ஆயில் டேங்கரு ஒன்னோட ஒண்ணு கடல் சீற்றம் அடைஞ்சதுனால அப்படிங்கிற போல சொல்லப்பட்டு வருது. பக்கத்து பக்கத்துல இருந்தது மோதி இருக்குது. ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, உள்ள ஃபுல்லா முழுகி இருக்கு. இன்னொன்னு லைட்டா டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிற போல சொல்லப்பட்டு வந்தது. பட் ஆனா வேற ஏதாவது வெடி விபத்துகள்னால நடந்திருக்குமா? ஏன்னா அண்டர் சப்மரைன் அண்டர் வாட்டர் சப்மரைன்லாம் வந்துருச்சு இல்லையா? சமீபத்தில கூட யூகே, கனடா இணைஞ்சு ஒரு சப்மரைன் செய்யறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த சப்மரைன் ஏதாவது வேலைய பார்த்துருக்குமா? அப்படிங்கிறது போலயெல்லாம் கண்ணோட்டத்துல பல அனலிஸ்ட் தரப்பு வந்து இருக்கு. இல்ல இது ஒரு இயற்கை சீற்றம் தான் அப்படிங்கிற போலயும் சொல்லப்பட்டு வருது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாரியான விஷயங்கள் ரஷ்ய தரப்புலருந்து வருதுன்னு சொல்லிட்டு. அது கூடவே ரஷ்யால வந்து பார்த்தீங்கன்னா, சைடுல ஒரு வீடியோ பதிவு லோட் ஆயிருக்கும். இவர் யார் அப்படின்னா, ரஷ்யாவோட லுட்ஸ்கோவிட்ஸ்கி ஏர்கிராஃப்ட் பிளான்ட், அதாவது இந்த மிக் டுவெண்ட்டி நைன், டுவெண்ட்டி செவன் இது போல விமானங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த விமானங்களுக்கு உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய கம்பெனில முன்னாள் மேனேஜரா வேலை செஞ்சுக்கிறார். இவர் என்ன பண்ணிக்கிறாரு, உள்ள இருக்கக்கூடிய ரெண்டு, மூணு எம்ப்ளாயீஸ் கிட்டலாம் குடுக்க வேண்டியதெல்லாம் குடுத்து, ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடத்தி இருக்கிறாரு. அதுவும் MiG twenty seven, MiG twenty three, MiG twenty nine ரக ஃபைட்டர்ஸ் இருக்கு வேணுங்கிற ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கிறாரு. ரெடி பண்ணி கார்ல வச்சு எல்லாம் பேக் பண்ணி அப்படியே உக்ரைனுக்குள்ள கொண்டு போய் குடுத்துரலாமா அப்படிங்கிற ட்ரை பண்ணிக்கிறாங்க. ரஷ்யாவோட எஃப்எஸ்பி அப்படியே மோப்பம் புடிச்சு கார கண்டுபிடிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்ததுல பார்ட்ஸ் எல்லாம் இங்க தான் இருக்குப்பா, காணாம போன பார்ட்ஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஒன்பது வருஷம் ஜெயில் தண்டனை குடுத்துக்கிறதா சொல்லிக்கிறாங்க. ரஷ்யாக்குள்ளேயும் சில பிளாக் ஷீப்ஸ் இருக்கத்தான் செய்யுது. கருப்பாடுகள் இருக்கு. இது போல இக்கட்டான சூழ்நிலை இந்த டைம்லயும் நாட்டுக்கு, அதுவும் சொந்த நாட்டுக்கு இது போல துரோகங்கள் செய்யணுமா? காசு அந்த அளவுக்கு முக்கியமா போயிடுச்சா நாட்டை விட அப்படின்ற கேள்விகள் இருக்கு. இருந்தாலும் இது போல சில நபர்கள் இருக்கத்தான் செய்றாங்க. ரஷ்யாலயும் சரி, உக்ரைன்லயும் சரி, இது போல விஷயங்கள் நடக்கதான் செய்யுது. போர் காலகட்டத்துல கூட இதுபோல பல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பட் இருந்தாலும் நடக்க தான் செய்யுது. அதுல இன்னொரு ஒரு விஷயம், ரஷ்யால வந்து பார்த்தீங்கன்னா, கேன்சருக்கு வேக்சின் கண்டுபிடிச்சுட்டாங்க. இந்த மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ரீயா குடுக்குறாங்க மக்களுக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. இது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. சமீப காலத்துல ரஷ்யாவும், இந்தியாவும் ரொம்ப இணைஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் மெடிசனும் குடுத்தீங்கன்னா நல்லாருக்கும். ஏன்னா அதிக அளவுல ஆயுதங்கள்லாம் குடுக்குறாங்க. அப்படியே மெடிசனும் குடுத்துருங்களேன் அப்படிங்கிறது போல இருக்கு. குடுத்துருவாங்களோ? நம்மளும் சீக்கிரம் கண்டுபிடிச்சுருவோமோ? அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு. ஏன்னா கேன்சர்ங்கிறது ரொம்ப கொடு கொடுமையான ஒரு வியாதியா இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது கேன்சருக்கான மருந்து அதுவும் இனாமா கிடைக்குது அப்படிங்கும்போது, ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். நம்ம பிரிக்ஸ் நாடுகள்லாம் கொஞ்சம் குடுத்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணு குடுத்து உதவிக்கிட்டாங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்டா தானே இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில என்ன நடக்குதுன்றது பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சீனா கிட்ட போயிடலாம். சீனா வந்து ஏன்னா இந்த ரோபோ அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா அப்படிங்கிறது போல பெருமளவுல இருக்கு. பல நாடுகள் செய்றாங்க. ஜப்பானு, சவுத் கொரியா இது போல விஷயங்கள் இருக்கு. பட் ஆனா பெருமளவுல பேசுபொருளா இருக்கிறது ஆப்டிமஸ். எலான் மஸ்க் அவர்களோட ஆப்டிமஸ் இருக்கு இல்லையா? இப்ப அத டேக் ஓவர் பண்ணிருவாங்க போல இருக்குது சைனா. ஏன்னா இந்த சைனா வந்து பார்த்தீங்கன்னா, ஜெனரல் பர்ப்பஸ் ரோபாட்ஸ மிக பெருமளவுல செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதிக அளவுல புரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்பா காரையும் பண்றீங்க, என்ன எல்லாத்தையும் நீங்க தான் பண்ணுவீங்களா? அப்படிங்கிற வைத்தெரிச்சல் என்னதான் இருந்தாலும், அவங்களோட தொழில்நுட்ப வளர்ச்சி அபரிவிதமா இருக்குது. நம்ம அதுக்கு போட்டி போட்டு சீக்கிரமா அவங்கள வீழ்த்தணும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நம்மளோடது ஐடில மட்டும் ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கு. இந்த IT field மட்டும் ரொம்ப அதிக அளவுல இந்தியால பூம் ஆயிருக்கு. அதே போல மத்த தொழில்நுட்பங்களும் வந்துருச்சு அப்படின்னா, அடுத்தடுத்த வளர்ச்சி அடையிறதுக்கு நம்ம நாட்டுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். பட் ஆனா பெருமளவுல குற்றச்சாட்டுகளா இருக்கிறது, அதுக்கான இன்ஃப்ரா ப்ராப்பரா இல்ல இந்தியால அப்படின்ற குற்றச்சாட்டுகள் இருக்கு. கூடிய சீக்கிரம் நம்ம அரசாங்கம் இதுக்கான வேலைகளை எடுப்பாங்க, முன்னெடுத்து செய்வாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இதே ஹாங்காங்ல வந்து சைடுல ஒரு வீடியோ பதிவுகளோட இருக்கும். குப்பை தொட்டி. அதுவும் ரோபோ பண்ணியிருக்கிறாங்க. இப்ப அது என்ன பண்ணுதுன்னா, "ஏங்க உங்ககிட்ட ஏதாவது குப்பை இருக்கா? போடுங்க" அப்படிங்கிற போல கேட்குது. அதுக்குள்ள போட்டோம்னா, ஞம் ஞம் யம்மி சூப்பரா இருக்குது அப்படிங்கிற போல சொல்லுது. பாருங்களேன் காலம் எப்படிலாம் மாறுதுன்ட்டு. எப்படி இருந்த குப்பை தொட்டி எந்த அளவுக்கு மாறிடுச்சு பாருங்க. கேட்டு வாங்கி சாப்பிடுது நம்மகிட்ட. குப்பைகள்லாம் குடுங்க. ஆன்டி உங்ககிட்ட குப்பை இருக்கா? அக்கா உங்ககிட்ட குப்பை இருக்கான்னு கேட்டு கேட்டு வாங்குது. ஆ நல்லா தான் இருக்கும். ஏன்னா குப்பை தொட்டி அடிக்கடி தேட வேண்டியதா இருக்கு இல்லையா? இப்போலாம் குப்பை தொட்டி கூப்பிட்டா வந்து வாங்கிட்டு போயிரும் குப்பைய அப்படிங்கும்போது சூப்பரா தான் இருக்கும். என்னென்னமோ வளர்ச்சி அடையுதுங்க. நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம வளர வளர மிகப்பெரும் அளவுல தொழில்நுட்பங்கள் வளர்ச்சி அடைஞ்சுகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. அப்புறம் அப்படியே இந்த மிடில் ஈஸ்ட்க்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த சிரியால ஆசாதோட Arab army, அ Syrian Arab army எஸ்ஏஏன்னு இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த வீரர்கள்லாம் ஒரு ஒரு இடத்துலயும் கேம்ப ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க போல தெரியுது. இப்ப அந்த கேம்ப்ல இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் காணாம காணாம போயிடுறாங்க. அதுவும் இப்போ ஆயிரக்கணக்கான வீரர்கள் ஆயுதங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஈராக்குள்ள ஓடி போயிட்டாங்க. ஈராக் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. வந்துருங்க, வந்துருங்க வாங்க அப்படிங்கிறது போல வெத்தல பாக்கு வச்சு அழைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதிக அளவுல அங்க வந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க வீரர்கள்லாம், ராணுவ வீரர்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஒரு வேளை இருக்குமோ எதிர்காலத்துல ஏதாவது ஈசிஸ், கீசிஸ்ன்னு யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா தடுத்து நிறுத்துறதுக்கு வேண்டி பொக்லின் வச்சு தோண்டிட்டு இருக்கிறாங்க. பூரா ட்ரென்ச் தோண்டிட்டு இருக்கிறாங்க.
ஒரு வேளை இது போல வீரர்கள் தப்பிச்சு போறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அங்க ஈராக் இணைஞ்சு செயல்படுவாங்களா திரும்பியும் சிரியாவை மீட்டெடுக்கணுன்றதுக்காக அப்படிங்கிற போல கேள்விகள்லாம் இருக்கு. கோணங்கள் பெருமளவுல யோசிக்க தோணுது பல்வேறு கோணங்கள்ல. அ என்ன மாதிரியான முடிவுகள் இதுக்கு மேல சிரியால இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இல்ல வீரர்கள் எல்லாத்தையும் பிடிச்சு ஹெச்டிஎஸ் பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு சிரியாவை காப்பாத்தலாங்க அப்படிங்கிறது போல கேட்டுருவாங்களா? என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா கொலானி அவர்கள் கேட்டிருக்காங்க, எங்களை தீவிரவாத லிஸ்ட்ல இருந்து தூக்குங்க அப்படிங்கிறது போல. ம், கூடிய சீக்கிரத்துல இந்த யூஎன்லலாம் வாய்ஸ் கிடைக்குது அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. ஸோ என்ன மாதிரியான முடிவுகள் உலக நாடுகள் எடுக்க போறாங்க? சிரியாவோட தற்போதைய ஆளுகின்ற அரசாங்கத்தை அங்கீகரிக்க போறாங்களா? இல்ல எதிர்த்து நிக்க போறாங்களா? அப்படிங்கலாம் பொறுத்து வந்து பார்த்துடலாம். அடுத்தது நம்ம யூகே கிட்ட போயிட்டோம் அப்படின்னாலே போரிஸ் ஜான்சன் அவர்கள், இவரை அன்பா கமெண்ட் செக்ஷன்ல கூப்பிடுவீங்க. இவர் எப்படி கூப்பிடுவீங்க அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏன்னா கொஞ்ச நாள் இவர் கூப்பிடல இல்லையா, மறந்துருப்பீங்களா அப்படிங்கிறது போல ஒரு டவுட் இருக்கு. கொஞ்சம் இவரை எப்படி கூப்பிடுவீங்க அன்பா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்ப இவர் திரும்பி வீடியோ போட்டுருக்கிறாரு. Ukraine மட்டும் தோத்துருச்சுன்னு வச்சுங்களேன், கெட்டாஸ்ட்ராபிக் லாஸுங்க. ஏங்க என்னங்க டெமோக்ரஸியா அது லொட்டு லொசுக்குன்னு என்னென்னமோ பேசிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டுக்கு கெட்டாஸ்ட்ராஃபி லாஸ்ன்னு வீடியோ போட்டுக்கிறீங்க அப்படிங்கிறது போல ஆத்திரங்கள் வருது. பட் இருந்தாலும் இவர் தரப்பு என்ன சொல்லிக்கிறாருன்னா, மேற்கோட ஹெஜிமோனி முடிஞ்சு தெரியுங்க எங்களுக்கு அப்படிங்கிறது போல பல அனலிஸ்ட் தரப்புல இருந்து இருக்கு. பட் இருந்தாலும் எப்படி என்ன ஏதுங்க தெரியல. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்காக முன் வந்துகிட்டு இருக்காரு. லைட்டா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுங்க அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் தரப்புல இருந்து கருத்துக்கள் இருக்கு. எப்படி மேற்க தோக்க வைக்கிறதுக்கு ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒத்துக்குவாரா அப்படின்ற கேள்விகள்லாம் வருது. இது எங்க போய் முடியுமே தெரியல. முடியுமா இல்லையா அப்படிங்கிறது தெரியல, சந்தேகம்தான். ஆஹ் இருந்தாலும் பரவாயில்ல, பேச்சுவார்த்தைக்கு உடன்படுகிறோம் அப்படிங்கிற போல ட்ரம்ப் அவர்களும் ரஷ்ய தரப்புன்னு சொல்லிக்கிறாங்க. ரஷ்யாக்குள்ள டீப் ஸ்ட்ரைக் பண்றதெல்லாம் முட்டாள்தனம் அப்படிங்கிறது போல ட்ரம்ப் அவர்கள் தரப்புன்னு ஸ்டேட்மெண்ட்ஸ் வருது. இது வந்ததுக்கு அப்புறம் பதவி ஏத்ததுக்கு அப்புறம் வேறு மாதிரி கருத்துக்கள் வருமா அப்படின்னு சந்தேகம், வேறு மாதிரியான கோணங்கள்லையும் யோசிக்க தோணுது. பாப்போம் ட்ரம்ப் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாருன்னு. ஏன்னா போலாண்டோட ஃபாரின் மினிஸ்டர் இருக்கார் இல்லையா, அவரு தரப்புல இருந்து வேற மாதிரியான கருத்துக்கள் வந்திருக்கு. ஏங்க அமைதி பேச்சுவார்த்தை வரணும் தான், இந்த கன்செஷன் பண்றது அழுத்தங்கள் கொடுக்கறதெல்லாம் உக்ரைனுக்கு இருக்கக்கூடாதுங்க, russia மேல இருக்கணும் அப்படிங்கிறது போல இவர் தரப்புல இருந்து கருத்துக்கள் இருக்குது. ஏன்னா உக்ரைனுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா விக்டிமுங்க, அதனால ரஷ்யாவை கம்பல் பண்ணி பண்ணணுங்க அப்படிங்கிறது போல இவர் தரப்புன்னு ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வருது. ஸோ என்ன மாதிரி கம்பல் ரஷ்யாவை பண்ண போறாங்க, எந்த அளவுக்கு விக்டிமுக்கு உதவி செய்ய போறாங்க அமைதி பேச்சுவார்த்தை மூலியமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து வந்து பார்த்தலாம். ஸோ ஓரளவுக்கு தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவுல நம்ம கவர் பண்ணியிருப்போம். இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சுனா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம இந்த பதிவு பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப். பை.